நேற்று கடலுக்கு நானு, எங்கள் அண்ணன், அண்ணன் ஒய்ஃப் எல்லாம் குளிக்க போனோம் சார். குழந்தைங்களோட எல்லாரும் அங்கே போனோன்னே இவங்க குடிச்சிட்டு வந்தாங்க. குடிச்சிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் இருக்காங்களேன்ட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். வெளில வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து என்னையும் எங்கள் அண்ணியையும் இது மாதிரி விட்டுட்டு போங்க, இவ்வளோ ரெண்டு பேரையும் விட்டுட்டு போங்க அப்படி இப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசுனாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அவங்க கிட்ட சண்டை வளர்த்தனதுக்கு அப்புறமா என் கையில் இருக்கிற கலசத்தை பார்த்துட்டு நீ என்ன, நான் சொன்னேன், நான் நீ நாளைக்கு என்ன வர பாடுறான்னு நான் சொன்னதுக்கு நீ என்னவா இருக்கன்னு என்னை கேட்டாங்க. நான் இது மாதிரி நகர செயலாளர் இருக்கேன்னு சொன்னேன். இது ஒரு வார்த்தை சொன்னதுக்கு நீ நகர செயலாளர் இருந்தால் எனக்கு என்ன, இந்த கலசம்லாம் எங்களுக்கு கீழே தான் அப்படி இப்படின்னு ரொம்ப தகாதவ, இது எங்க ஆச்சு, உங்களால் என்ன பண்ண முடியும்னு இந்த வார்த்தையை கேட்டுதான் சார் அவங்க அடிச்சாங்களே. கல்யாணம் பண்ணி ரெண்டு குழந்தை பெத்த நானே வெளில வர முடியல சார். எந்த பொண்ணு சார் நம்பி?